ஆலயங்களில் கொடிமரம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக ஒரு வரலாறு பார்க்கலாமா? சரிங்களா? மகாபாரத போர் முடிஞ்சிருச்சு. பாண்டவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அஸ்தினாபுரத்தை நல்லபடியாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த பாண்டவர்களை மூத்தவராக இருக்கார் தெரியுங்களா, தர்மர். அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா நிறைய தான தர்மங்கள் செஞ்சுட்டு வந்தாராம். ஒரு கட்டத்தில் அவருக்கு இந்த உலகிலேயே தன்னை விட தானமும் தர்மமும் செய்பவர் எவருமே இருக்க முடியாது அப்படிங்கிற கர்வம் வந்துருச்சு. கர்வம் ஒருத்தருக்கு வந்ததுன்னா என்ன செய்வாங்க, தானே தான் இந்த உலகில் சிறந்த நீதிமான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது இல்லையா? இதை உணர்ந்தார் நம்ம கிருஷ்ண பரமாத்மா. அவர் என்ன பண்ணார், தர்மரின் கர்வத்தை அகற்ற அவருக்கு பாடம் புகட்ட எண்ணினார். உடனே தர்மர்கிட்ட போனார். நீ வந்து என்ன செய்ய, ஒரு அஸ்வமேத யாகம் செய், அது என்னன்னா நாட்டிற்கு மேலும் பல நன்மைகளை வழங்கும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதுமே தர்மர் ஓகே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அஸ்வமேத யாகத்தை தொடங்கிட்டார். இப்போ அஸ்வமேத யாக குதிரை மற்ற பாண்டவர்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பாரத தேசத்தை வலம் வர தொடங்கிட்டாங்க. இப்போ பாண்டவர்களோட பராக்கிரமம் அறிஞ்ச பல மன்னர்கள் என்ன பண்ணிட்டாங்க, தர்மரின் அதிகாரத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அஸ்வமேத யாக குதிரை மணிப்பூர் ராஜ்யத்தை அடைந்த போது நிலைமை தலைகீழாக மாறிடுச்சு. அந்த ராஜ்யத்தை அரசன் பெயர் என்னன்னா மயூர்த்வஜன். அவன் சிறந்த கிருஷ்ணபக்தன். அவனுக்கு அஸ்வமேத யாக குதிரை கிருஷ்ணரோட ஆதரவை பெற்று பாண்டவர்களுடையது தான் நல்லா தெரியும். ஆனாலும் அவனுக்கு தன்னுடைய ராஜ்யத்தை விட்டு கொடுக்க மனமே இல்லை. எனவே குதிரையை அவன் தடுத்து நிறுத்திட்டான். மயூர்த்வஜனின் மகன் தர்மதவஜன் அப்படின்னு சொல்லுவாங்க, தர்ம பரத வஜன், சரிங்களா? அவன் என்ன பண்ணிட்டான், பாண்டவர்களோட போரிட்டு அவங்க எல்லாரையும் சிறைபிடிச்சிட்டான். இந்த செய்தியை அறிஞ்சதும் கிருஷ்ணரும் தர்மரும் மணிப்பூர் விரைஞ்சாங்க. அப்போது கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டார்னா, உன்னால் மயூர்த்வஜனை தோற்கடிக்க முடியாது, எனவே நாம் என்ன செஞ்சிடலாம், மாறு வேடத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லி தர்மர்கிட்ட கூறுறாரு. உடனே இருவரும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்தணர் வேடம் பூண்டு மயூர்த்வஜனை போய் சந்திக்கிறாங்க. அந்தணர் வேற இடத்துல இருந்த கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, அரசே, நாங்கள் காட்டு வழியாக இங்கே வர்ற வழியில் ராட்சச ஒருவன் என் மகனை பிடிச்சு வச்சுக்கிட்டான். அந்த ராட்சசன் என் மகனை சாப்பிடாம இருக்க வேண்டும் அப்படின்னா உடனடியாக மனித மாமிசத்தை கொண்டு செல்ல வேண்டும். அந்த ராட்சசனுக்கு சரிபாதி உடல் பாகம்தான் வேண்டுமா. எனவே உன் உடலில் பாதியை தந்தால் என் மகனை மீட்க முடியும்.
அதோடு உன் உடலை வந்து உன் மனைவியும் மகனும் தான் வெட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். மயூர்த்வஜன் உடனே அதுக்கு யோசிக்க கூட இல்லை, உடனே சரி நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டானான். அப்போது அவன் கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிந்துதான். இதை கண்ட தர்மர், கண்ணீருடன் தரக்கூடிய தானம் வந்து எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு உடனே மயூர்த்வஜன், மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அதுக்காக அழலை வேதியர்களே, என்னுடைய ஒரு உடல் பாகம் மட்டும்தானே பயன்பட போகுது, மற்றொரு பாகம் யாருக்குமே பயனற்றி போக போகிறதே அப்படின்னு நினச்சி தான் என் கண்ணு ரெண்டும் கலங்கிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இதை கேட்ட அடுத்த நிமிஷமே தர்மரோட ஆணவம் அழிந்து போச்சாம். தான் இதுவரை செய்து வந்தது தான் தானமும் தர்மமும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், இவன் முன்னாடி எனக்கு இது ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஆயிடுச்சேன்னு சொல்லி தர்மன் நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டாராம். அப்போ தான் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய சுய உருவத்தை அவனுக்கு விஸ்வரூபமாக மயூர்த்வஜனுக்கு தரிசனம் அளித்தாராம். அது இல்லாமல் கடவுளை வணங்கக்கூடிய இடங்களில் நீயும் உன் மனைவி மகன் அங்கே வந்து தவஜ ஸ்தம்பம், அதாவது கொடிமரமாக இருப்பீர்கள். ஆலயத்தில் உள்ள தெய்வத்தை வணங்குவதற்கு முன்பாக அனைவரும் உங்களை வணங்குவார்கள் அப்படிங்கிற வரத்தையும் அவருக்கு கொடுத்தாராம். புரியுதுங்களா? இப்போ ஆலயங்களில் கொடிமரம் எப்படி வந்ததுன்ட்டு அடுத்தது பாருங்க. இந்த கொடிமரமானது ஜீவதார, அதாவது உயிர் உள்ள மரம் அப்படின்ற மரத்தில் தான் செய்யப்படுதான். அதுக்கப்புறம் தான் அதில் தாமரை தங்கம் தகடுகளால் மூடப்படுது. அப்புறம் ஆகம விதிப்படி அதில் சில சிற்பங்களும் செதுக்குறாங்க. கொடிமரத்தின் மேலே வந்து 3 உலோக அடுக்குகளை அமைக்கிறாங்க. அதுக்கு பேர் பாருங்க மேகலான்னு ஆகும். அந்த 3 அடுக்குக்கும் பூமி, அண்டம், சொர்க்கம் ஆகியவற்றை அது குறிக்கிறது மாதிரி வச்சுக்கிறாங்க. அதில் பாலி பாலி என்ற சிறிய மணி இருக்கும். கொடிமரத்தின் உச்சியில் மயிர் துவஜனை நினைவு கூறும் வகையில் ஆகாச தீபம் என்ற சிறிய விளக்கும் இருக்குமா. கொடிமரத்தில் ஏற்றப்படும் கொடிக்கு தவஜப்படம் என்று பெயர். அந்த கொடியில் நந்தி, கருடன் அல்லது திரிசூலம் போன்றவங்க கூட பொறிக்கப்பட்டிருக்கும். கொடி ஏற்றத்தை தவஜ ஆரோகணா என்றும் கொடி இறக்கத்தை தவஜ அவன என்றும் சொல்வார்களாம். கொடிமரத்தை சுற்றாமல் கோவில் பிரதட்சணம் என்ன செய்யாது, நிறைவு பெறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோவிலை நம்ம சுற்றி வந்து கொடிமரத்துக்கிட்ட நம்ம விழுந்து கும்பிடுவோம் இல்லையா? அப்படி நம்ம விழுந்து கும்பிட்டாதான் கோவிலோட பிரதட்சணம் நிறைவு பெறும். உங்களுக்கு இந்த இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.